அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நம்ம சொந்தங்கள் எல்லாம் சாப்பிட்டாச்சா? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு நம்ம லாங் வீடியோ போட்டு, நாலஞ்சு நாள் ஆக போகுது, டைம் கிடைக்கல. இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா ஒரு ஸ்பெஷலான வீடியோ தான் இன்றைக்கி. அது என்னென்னு கிட்ட வந்து பாருங்க. இங்கே வா சிவானி. டொன்டடன். நம்ம வீட்டில் வந்து இன்றைக்கி வந்து இலை கொழுக்கட்டை செஞ்சுருக்கோம். அதாவது வந்து காலங்காலமாக பாரம்பரியமாக பூவரச இலை வச்சு செய்வாங்கல்ல, அந்த கொழுக்கட்டை தான். இப்போ வந்து நிறைய பேர் வாழை இலை அந்த அச்சி அச்சி வச்சு அது மாதிரிலாம் செய்கிறாங்க. நாங்கள் அந்த அச்சி வச்சு செய்கிறதுலாம் இன்ன வரைக்கும் நாங்கள் செஞ்சதே இல்லை, அது எங்களுக்கு தெரியவும் தெரியாது. வாழை இலையில ஒரு டைம் செஞ்சு பார்த்துருக்கோம். மற்றபடி நாங்கள் செய்கிறது எல்லாமே இந்த இலை கொழுக்கட்டை தான். நாங்கள் சின்ன பிள்ளையிலேருந்து சாப்பிட்டது இது ஒரே கொழுக்கட்டை, இந்த கொழுக்கட்டை மட்டும்தான். அதனால் எதாவது வீட்டில் என்ன செய்யணுன்னே இது திங்கிறதுக்கு எதுவுமே இல்லை. பிள்ளைங்கெல்லாம் ஸ்கூல் லீவும் முடிய போகுது, என்ன பண்ணணும்னு தெரில. சரி ரொம்ப நாளாச்சு இது பிள்ளையார் சுற்றி சுட்டது தான். சரி இன்றைக்கி கொழுக்கட்டை செய்யலாம் அப்படின்ட்டு செஞ்சோம். நல்லா கொழுக்கட்டை நல்லா வெந்துருச்சு. அதை பூவரச இலை கலரே மாறிடுச்சு, நிறமே மாறிடுச்சு. இனிமேல் வந்து எடுத்து சாப்பிட்லாம். எடுத்து சாப்பிட போகிறோம். நீங்களும் வாங்க நண்பர்களே. அப்புறம் முக்கியமாக வந்து நான் வந்து ஒரு வீடியோ ரீல்ஸ் போட்டிருந்தேன். என் பையனை வந்து வண்டி ஓட்டுற மாதிரி நான் அதில் உக்காந்துருக்கு. அதுக்கு நிறைய பேர் நல்ல விதமாகவும் சொல்லியிருக்கீங்க, கெட்ட விதமாகவும் சொல்லியிருக்கீங்க. சின்ன குழந்தைய வண்டி ஓட்டக்கூடாதுன்னு. அந்த ரூல்ஸ் எனக்கும் தெரியும். அந்த ரூல்ஸுங்கிறது அதுக்கப்புறம். ஆனால் எனக்கு என் புள்ள முக்கியம். நான் என் பிள்ளைகிட்ட அப்படிலாம் வண்டி கொடுத்து ஓட்ட சொல்ல மாட்டேன். இது எதுக்காகனா ஜஸ்ட்டு ஒரு வீடியோக்காக மட்டும்தான். அதுவும் எங்கள் வீடு வந்து நான் ஒரு கொல்லைக்குள்ளே தான் இருக்குது. சுற்றி ஒரு மூணு கிலோமீட்டர் வரைக்கும் எந்த ஊர், கிராமம், ரோடு எதுவுமே கிடையாது. அது ஒரு மண் ரோடு. அது மண் ரோடுன்னு கூட சொல்ல முடியாது, ஒழுங்க ஒழுங்க ரோடுன்னு சொல்லுவாங்க. அது சைடில் கள்ளி தெரியும். நீங்கள் இந்த வீடியோவில் நல்லா பாருங்கள், அந்த ரீல்ஸில் பார்க்காதவங்க போய் பாருங்கள். அது சைடில் கள்ளி தெரியும். அது வந்து எங்கள் வீட்டு வாசல்லேருந்து ஒரு கொஞ்சம் தூரம் அந்த இருபது செகண்ட் பத்தொம்போது செகண்ட் அந்த வீடியோக்கோசரம் அவனை ஓட்ட சொல்லி உக்காந்தா அது எனக்கு ஒரு ஆசை. கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வருஷமாகவே நானே எங்கே எது பண்ணாலும் நாங்களே போய் நானே வாங்கி இது மாதிரி ஏன் நானாகவே வண்டி ஓட்டுப்பேன். இன்றைக்கி தான் வந்து என் பையனை ஓட்ட சொல்லி உக்காந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அது வந்து ஜஸ்ட்டு ஒரு ரீல்ஸுக்காக அதை நான் ஆசைப்பட்டு எடுத்தது. மற்றபடி அவனெல்லாம் நான் வண்டி சைக்கிளில் கடைக்கு எதாவது வாங்க போகணுன்னாலும் சைக்கிளில் தான் போக சொல்லுவேன். வண்டி எடுக்க அலோவ் பண்ண மாட்டேன். எனக்கு அது தெரியும், என் பிள்ளை எனக்கு ஃபஸ்ட்டு முக்கியம். என் பிள்ளை எனக்கு வேணும். நான் பிள்ளைய நம்பி தான் இருக்கேன். அப்படிலாம் என் பிள்ளைய வந்து ஓட்ட சொல்ல மாட்டேன். நீங்கள் வந்து யாரும் எதுவும் தவறாக நினைக்காதீங்க. தவறாக கமாண்டு போட தவறாக யாரும் போடலை, இப்படிலாம் பண்ணாதீங்க, ரூல்ஸ் மீறி ஓட்ட சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. என் பிள்ளை என் என் வீட்டு வாசல் எல்லையை தாண்டி எங்கேயுமே போகலை. அதுவும் ஒரு எங்கள் வீட்டை சுற்றி வெறும் முந்திரி கொல்லை, ஆர்எஸ்பதி தோப்பு இது மாதிரி தான் இருக்குது. தெருவெலாம் கிடையாது.
அதனால் அவன் சேஃப்டியாக எங்கள் வீட்டு வாசலில் ஓட்டுறான். எங்கள் வீட்டு வாசலில் தான் ஓட்டினான். அது உங்களுக்கு தெரியாதுல்ல, ஆனாலும் சரி எங்கேயோ ரொம்ப தூரம் போகிறேன்னு நினச்சி நீங்கள் சொல்கிறீங்க. அதுக்காக தான் நான் அந்த அந்த கமாண்டு போட்டவங்களுக்காக இந்த பதிலை சொல்கிறேன். இன்றைக்கி உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்? உங்கள் வீட்டு ப பசங்களுக்கும் ஸ்கூல் திறக்க போகிறாங்க. நீங்கள் வந்து என்னென்ன ஸ்பெஷலாக நீங்கள் செஞ்சு கொடுக்குறீங்க? எங்கள் வீட்டில் இன்னொரு ஸ்பெஷலும் இருக்குது. அது வந்து அடுத்த இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். எல்லோரும் வாங்க நண்பர்களே, வந்து கொழுக்கட்டை சாப்பிட்லாம். நல்லா வெந்துருச்சு. நாங்கள் வந்து கடலை பருப்பு பூரணம் தான் வச்சுருக்கோம். எள்ளு பூரணமும் வைக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். ஆனால் நாங்கள் வந்து கடலை பருப்பு பூரணம் தான் வச்சுருக்கோம். அடுப்புல நிற்க முடியலப்பா, அவியுது. என்னதான் மழை பெஞ்சிட்டே இருந்தாலும் இந்த வெயிலோட தாக்கம் மட்டும் குறையவே இல்லை. கொல்லை வேலைலாம் கொஞ்சம் முடிஞ்சிச்சு, கொட்டை பொறுக்கிற வேலையும் கொஞ்சம் முடிஞ்சுன்னா கொஞ்சம் தான். எல்லாம் சீசன்லாம் முடிஞ்சிச்சு. இனிமேல் அவ்வளோ வேலை இல்லை, துளசி இது மாதிரி வேலை தான் வரும். எல்லோரும் வாங்க நண்பர்களே, சாப்பிட்லாம். கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் மறக்காமல் வாங்க சாப்பிட்லாம். கொழுக்கட்டை வந்து ஐயோ உட்காரு. ஃபேன் போடலான்னு நினச்சா அதான் சுற்றி சுற்றி பார்த்தா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கரண்ட் இல்லை. அதனால் அரை கரண்டாக இருக்குது, ஃபேன் ஓட மாட்டேங்குது. செம்ம சூடு. இவ்வளோ தான் சுட்டோம் நாங்கள். சும்மா ஆளுக்கு ரெண்டு. மதிய டைமுக்கு கனமாகவும் சாப்பிட முடியாது, நெஞ்சு கறிக்கும். அது எல்லாருக்கும் ஒத்துக்கும், எனக்கு எனக்கு ஒத்துக்காது எங்களுக்கு. இங்கே பாருங்க, கிட்ட எடுத்துரு அஸ்வினி. என் தங்கச்சி பொண்ணு தான் வீடியோ எடுக்கிறேன். பூரணம்லாம் நல்லா ஃபுல்லாக, அதாவது இந்த வெள்ளை கொழுக்கட்டை ஃபுல்லாக வச்சுருக்கோம். வெள்ளெல்லாம் போய் சுடுது. செம்மையாக இருக்குது, டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குது.
பூர்ணத்தை வேணால் மாற்றுவோம், ஆனால் பூவரச இலையை மாற்ற மாட்டோம். நாங்கள் பூவரச இலையில தான் கொழுக்கட்டை சுடுவோம். நிறையா அச்சு வச்சுலாம் சுடுறாங்க, நாங்கள் அதெல்லாம் சுட்டதில்லை. சரி ஓகே நண்பர்களே, எல்லோரும் வாங்க கொழுக்கட்டை சாப்பிட்லாம். நீங்களும் உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்னென்ன ஸ்நாக்ஸு செஞ்சீங்க அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்து ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். ஓகே பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் V J Son of Vanitha YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக் ஐடியவும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Okay bye.